بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد. பிரியமான சகோதரர்களே, ரமலானுடைய மாதம் நாம் எல்லாம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற வேண்டிய மாதம். ரமத அப்படின்னு சொன்னா எரித்து விடுதல்னு அர்த்தம். ரமலான் சொன்னா எரித்து விடுதல். எதை எரிக்கிறது? கஞ்சியில போட்டு விறகு போட்டு எரிக்கிறதா? பாவத்தை எரித்தல். ரமலானுங்கிறது பாவங்களை எரிக்கக்கூடிய மாதத்துக்கு தான் ரமலான் பேர். அப்ப இந்த மாதிரி ஒரு அருள் நிறைந்த மாதத்திலையும் கூட சிலருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எந்த மாசத்துல அப்படியாப்பட்ட மனிதர்கள் யாருன்னு சொன்னா அதுல 4 பேர் குறிப்பா, அது ஒவ்வொன்றும் தனித்தனியா விளக்கணும், ஷார்ட்டா சொல்லிட்டு போயிடுறேன். முதலாம் அவர் தாய் தந்தையை பெற்றிருந்து அவர்களை உதாசீனப்படுத்தக்கூடியவர் இந்த ரமலான் மாசத்திலே மன்னிப்பை பெற மாட்டார். அம்மா அத்தா இருந்து அவங்கள கண்டுக்காம, அவங்கள கண்ணியப்படுத்தாம, அவங்களுக்கு உபகாரம் செய்யாம, அவங்கள புறக்கணித்து, சில பேரெல்லாம் இருக்கான் சார், அவனுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும். சில பேருக புதுசா பொண்டாட்டியை பார்த்துட்டான்னு சொன்னா பெத்தவங்களை மறந்துடான் சார். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க, ஆளாகி இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணுமா? சரி, அது கல்யாணம் பண்ணி போனாலும் சின்னஞ்சிறு வயசுலேயே பெத்தவங்களை எரிஞ்சு விடக்கூடிய எத்தனை பிள்ளைங்க. ஹைர், பெத்தவங்களுடைய விஷயத்திலே பொடுபோக்காக இருக்கக்கூடியவர் என்ன செய்யப்பட மாட்டார்? இந்த ரம்லானிலே மன்னிக்கப்பட மாட்டார். ஏன்னா டே பை டே நிறைய பேர் அல்லாஹ் மன்னிக்கிறான். டே பை டே ரம்லான் ஃபர்ஸ்ட்லேருந்து 30 டேஸ் எத்தனை லட்சங்கள் அல்லாஹ் மன்னிப்பான்னு தெரியாது, எத்தனை கோடிகளை மன்னிப்பான்னு தெரியாது. அந்த மன்னிப்புடைய வரிசைகளை யார் வரமாட்டார்? பெற்றோருடைய பணிவிடை செய்யாதவர்கள் வரமாட்டார்கள். அடுத்தது மது அருந்தக்கூடியவன். மது அருந்தக்கூடியவன் என்ன செய்யப்பட மாட்டான்? ஏன்னா எல்லா பாவத்தினுடைய ஆணி வேர் எது? மது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அவன் மன்னிக்கப்பட மாட்டான். மூன்றாம் அவர் உறவினர்களோடு கெட்ட நடத்தை நடத்திக் கொள்பவர். உறவினர்களை ரெஸ்பெக்ட் பண்ணாதவர், உறவை முறிக்கக்கூடியவர், உறவை பேச்சு பேச்சுக்கு சண்டை போறவன், பேச்சு பேச்சுக்கு சண்டை போறவன். ஒரு சில பேர்கிட்ட பயப்பா இருக்கும் பேசுறதுக்கு, ஏன்னா எங்கே எப்படி ஆகும்னு தெரியாது. சில பெண்களை பார்த்தாலே பெண்கள் பயப்படுவாங்க, ஏன்னா எதுல கோத்து விட்டு போகும் தெரியாது அந்த அம்மா. அப்ப இந்த மாதிரி நடவடிக்கையில் இருக்கக்கூடிய குடும்பங்களை உடைக்கக்கூடியவர்களை அல்லாஹ் மன்னிப்பது கிடையாது. நான்காம் அவர் யாருன்னு சொன்னா குரோதம் வைக்கக்கூடியவர். குரோதம் அப்படின்னா என்ன அர்த்தம்? குரோதம்னா என்ன சொல்லுவாங்க?
பகைமை.
வஞ்சகம் வைக்கிறது. வஞ்சகம் வைக்கிறதுன்னு என்ன?
எப்படியாவது அவனை கெடுக்கணும்.
எப்படியாவது கெடுக்கணும். சூப்பரான வார்த்தை. எப்படின்னா, எப்படி அதாவது அவன் மேல பொறாமை இருக்கும், அவன் கெட்டு போக மாட்டாங்கனாங்கிற ஏக்கம் இருக்கும். இது ரொம்ப கெட்ட செயல். ஒரு சில பேருக்கு பொறாமை இயல்பா வரும் சார். ஒரு சில பேருக்கு போற போக்கில் பொறாமப்படுவாங்க. இப்போ இவனுங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, இது பொறாமை. இவன் இப்படி இருக்கானே, இவன் என்னைக்குடா கீழே விழுவான், இதுதான் குரோதம். இது மகா பெரிய பாவமான ஒரு எண்ணம். இந்த எண்ணம் வைத்திருக்கக்கூடியவர் என்ன செய்வாங்க? நிச்சயமாக இந்த ரமலானுடைய மாதத்திலே மன்னிக்கப்பட மாட்டார். இப்போ இந்த 4 பேரையும் சும்மா அப்படி தட்டிட்டு போக முடியாது. இன்ஷால்லா அது திரும்ப அடுத்த நாட்கள்ல இதை விளக்கமா பேசுவோம். சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு போவோம். நேற்று தொட்டேன், ஒன்று மட்டும் சொன்னேன், அதை முடிச்சலான்னு பார்க்குறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு போயிருக்கும் போது சிலருடைய தண்டனைகளை பார்க்குறாங்க. சிலருடைய தண்டனைகளை பார்க்குறாங்க. அதை உங்களுக்கு இமேஜ் கொடுக்கணும்னு நினைச்சா, தந்தூரி அடுப்பு பார்த்துருக்கீங்களா இல்லையா? ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. தந்தூரி அடுப்பு எப்படி தான் இருக்கும்? அது மாதிரி ஒரு நெருப்பு அங்கே இருக்காமா நரகத்தில். அல்லாஹ் காப்பாற்றணும், என்னையும் காப்பாற்றணும், உங்களையும் காப்பாற்றணும், நம்முடைய சகோதரிகளையும் காப்பாற்றணும், சந்ததிகளையும் அல்லாஹ் காப்பாற்றணும். தந்தூரி அடுப்பு மாதிரி ஒரு அடுப்பு இருக்குதாம், பெருசா. இங்க உள்ள தந்தூரி அடுப்பு பெருசா இருக்கு. அல்லாஹ் நரகத்தில் அது மாதிரி எத்தனை லட்சம் பேரை போடும், எத்தனை கோடி அல்லாஹ் காப்பாற்றிடும். அந்த மாதிரி ஒரு அடுப்பிலே தலைகீழாக தொங்க விடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தலைகீழாக தொங்க விட்டுப்படுகிறார்கள். அவர்கள் மேலே தூக்கப்படுகிறார்கள். அப்படியே செயின் கட்டி மேலே தூக்குற மாதிரி தூக்கி மேலே உச்சிக்கு வந்து அப்படியே தூக்கி கீழே போடுறாங்களா? எப்படி இருக்கும்? நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் என்னை காப்பாற்றும். மேலே உச்சி வரைக்கும் கொண்டு போறாங்க, அப்படியே அவுத்து போடுறாங்க, கீழே வந்து விழுகுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களே, யார் இவர்கள்? இவர்கள் தான் ஆண் விபச்சாரிகளும் பெண் விபச்சாரிகளும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த உலகத்தில் இனிக்கும் விபச்சாரம் செய்யறது ரொம்ப இனிக்கும், பெருமையா இருக்கும். நான் அது பண்ணேன், இதை பண்ணேன், அப்படி இப்படி நான் நினைச்சதெல்லாம் செஞ்சேன். ஆனா நரகம் என்பது அவர்களுக்கான முடிவானதுக்கு பிறகு அல்லாஹ் காப்பாற்றணும். விபச்சாரம் செய்யக்கூடியவர்களுக்கான தண்டனை உலகத்தில் அவர்களுக்கு மட்டும் இன்பம் இருக்கலாம், ஆனால் மறுமையில் அவர்கள் எப்படியாப்பட்ட தண்டனை? அமனமாக ஒன்றும் துணி இல்லாதவர்களாக நெருப்பிலே தூக்கி அப்படியே இறக்கப்பட்டது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்த சில நபர்களை பார்க்கறாங்க. இங்க பார்த்துக்கோங்க, இங்க இருந்து கத்திரிக்கோல் வச்சு அறுக்கிறாங்க. இங்க இருந்து எது வரைக்கும்? இது வரைக்கும் அறுக்கிறாங்க.
சில பேர் இந்த உலகத்திலே அந்த மாதிரி தண்டனை வரணுங்கிற சில போட்டோஸ் நான் பார்த்தேன். இது வரைக்கும் ரெட்டு மாதிரி அறுத்தா மாதிரி வச்சிருக்கிறான். நவுசுபில்லாஹ், அதை பார்க்கவே பயமா இருக்கு. நாளை மறுமை தினத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி பார்த்துட்டு வந்தது காட்சி, இதெல்லாமே நடக்கும்னு சொல்லலை, பார்த்தாங்க நரகத்துல போய். ஒரு சில நபர்கள் என்ன செய்யப்படுறாங்க, இங்கே ஆரம்பிச்சா இங்கே செய்து இங்கே வரைக்கும் கட் பண்றாங்க. யார் இவர்கள் என்று கேட்கப்பட்டுச்சு. அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொன்னார்கள், இவர்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய குழப்பவாத ஹதீபுகள். குழப்பவாத, அல்லாஹ் என்னை காப்பாற்றட்டும், துவா செய்யுங்க, எனக்காக துவா செய்யுங்க. நான் எந்த ரீதியிலும் குழப்பம் உள்ள ஒரு ஹதீபாக ஆகிவிடக்கூடாது, பயமா இருக்கு சொல்றதுக்கு. இன்றைய பயான்களுடைய பெரும்பாலான டாபிக் எப்படி இருக்குங்க? பயான்களுடைய பெரும்பாலான டாபிக் எப்படி இருக்கு சார்? ஒரு டாபிக்கு நாங்கள் தான் யாரு? தூய தௌஹீத்வாதிகள். அந்த தூய தௌஹீத்வாதிகளுடைய கூட்டத்தில் பல கூட்டம். இதுலங்க இது அக்மார் தௌஹீத்வாதி, இது வந்து ஐஎஸ்ஓ தௌஹீத்வாதி. ஐஎஸ்ஓனா அது சர்டிஃபிகேட் தானே சார், வேற ஏதாவது தப்பா சொல்லி. ஐஎஸ்ஓ தௌஹீத்வாதி, நாங்க வந்து இந்திய தௌஹீத்வாதிகள், நாங்க அகில இந்திய தௌஹீத்வாதிகள், நாங்க கொண்ட கொள்கை தான் சத்தியமான சொல்ற மாதிரி இங்க ஒரு கூட்டம். அதுக்கு எதிராக கூட்டம், நாங்கள் தான் சுன்னத் ஜமாத். ஏன்னா மற்றவங்கெல்லாம் சுன்னத் ஜமாத்தே கிடையாது, இவங்களெல்லாம் பட்டா போட்டு கொடுத்துருக்கிறாங்க. சுன்னத் ஜமாத்துங்கிற பேரால படுபாதக குஃப்ரியத்தை ஆதரிக்கக்கூடிய எத்தனையோ இமாம்களுடைய பேச்சுக்கள் இன்னைக்கு ஜும்மா பயான்கள்ல அல்லாஹ் என்ன காப்பாத்திட்டு இருக்கிறான். எங்கேயும் போய் உட்கார்றதுக்கான சந்தர்ப்பம் இல்லை. அப்படி சில சந்தர்ப்பங்கள்ல போய் உட்கார்ந்தாலும் கூட மக்களை நேர்வழிப்படுத்தக்கூடிய பயான்களை காட்டிலும் அதிகமாக துவேஷத்தை உருவாக்கக்கூடிய பயான்கள் இருக்கு. இந்த கொள்கை தவறானது, இந்த கொள்கை நேரானது, நாங்கள் தான் சொர்க்கவாதி, அவன் எல்லாம் முனாஃபிக்கு, அவன் நரகவாதி, அவன் அந்த ஜமாத்து, இவன் இந்த ஜமாத்து, அவன் இது இது, இதெல்லாம் தேவையா? எந்த கொள்கையிலையோ யாரோ இருக்க போறான், அவன் அவனுக்கு பிடிச்ச குர்ஆன் ஹதீஸோ அதுல ஆதாரமோ நடந்துட்டு போறாங்க. பின்ன என்னத்தை போய் நீங்க சொர்க்கம் நரகம்னு அவங்க அத்தாவுக்கு பட்டா போட்டு கொடுத்ததா சொர்க்கம்? இவர் அவரை முஷ்ரிக்குன்னு சொல்றது, இவர் அவர்களை முஷ்ரிக்குன்னு சொல்றது, ஷிர்க்ல உச்சக்கட்டத்துல போயிட்டு கூட நாங்களாம் ஷிரிக்கு வைக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம். மக்களை டிவைடு பண்ணக்கூடிய, பிரித்து ஆளக்கூடிய ஹதீப்கள் மறுமை தினத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து வந்தார்கள். இங்கிருந்து என்ன செய்யப்படும்? உதட்டிலிருந்து காது வரையிலும் அறுக்கப்பட்டதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து வந்து சொன்னார்கள். அடுத்ததை ஒரு சில நபர்களை பார்க்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃப்ரெஷ்ஷான உணவு இருக்கு, நல்ல ஆரோக்கியமான ஃப்ரெஷ்ஷான நல்ல உணவுகள் வைக்கப்பட்டிருக்கு. அந்த நபர் அதை சாப்பிடுவதில்லை. அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நல்ல ஃபுட்டை எடுக்காம பக்கத்துல செத்த புணம் கிடக்குது, செத்த புணம் கிடக்குது, அந்த உணவை சாப்பிடுகிறார். யாரா அப்படி சாப்பிடுவாங்களா சார்? நம்மாலு பள்ளி கிடந்தாலே வீட்டில் அமைதியாக போயிடுற ஆளு, ஹோட்டலில் போயிட்டு கொசு கிடந்தா கூட செத்தான் ஓனது இல்லையா? அப்ப நாங்கெல்லாம் ஹைஜீனிக் அப்படிங்கிற மாதிரி ஆளு. மறுமை தினத்திலே இந்த ஹைஜீனிக்கெல்லாம் ஆகாது. நீங்க என்னதான் ஹைஜீனிக்கா இந்த உலகத்தில் நீங்கள் சாப்பிட்டாலும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் காப்பாற்றணும், ஒட்டுமொத்த சமூகத்தையும் காப்பாற்றணும். இந்த உலகத்தில் ஹைஜீனிக்கா சாப்பிட்டவன் கூட நரகத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்ததாக சொல்கிறார்கள். நல்ல ஹைஜீனிக்கான உணவு இருக்கு, அதை விட்டு விட்டு செத்த பிணத்தை சாப்பிட்டு கொண்டிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இவன் யாருங்கன்னு சொல்லி கேட்கும்போது மலக்குமார்கள் பதிலளித்தார்கள், இவன் புறம் பேசியவன். இவன் யாரு? அல்லாஹ் கேட்கிறான் இல்லையா, ஐயுஹிப்பூன அஹதுக்கும் ஐ யஅகுல லஹ்ம அஹி, நீங்கள் உங்களுடைய சகோதரருடைய செத்த பிணத்தை திங்க விரும்புவீங்களான்னு கேட்கிறான். இந்த உலகத்தில் யாரும் விரும்ப மாட்டா, யாரும் சாப்பிட போறதும் கிடையாது. மறுமையில் அவருக்கான உணவு என்னது? புறம் பேசியவர்கள் உலகத்திலே செத்த பிணங்களை சாப்பிடுவார்கள். சாப்பிட்டதை பார்த்ததாக ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே மாதிரி ஒருவனை பார்க்கிறார்கள், அவன் தீயை சாப்பிடுகிறான். அவன் என்ன செய்யறான்? தீயை சாப்பிட்றான். சாப்பிட்டுட்டு கத்துறானமா. சாப்பிடாமலா இருக்கணும், சாப்பிடவும் செய்கிறான், கத்தவும் செய்கிறான். இது யாருடைய ஏற்பாடு? அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. ஏன்னா கைக்கு அல்லாஹ் ஆர்டர் போட்டா நீ சாப்பிட்டுனா கை சாப்பிட்டு தான் இருக்கும். சார், இந்த கையை வைத்து நவுசுபில்லா அல்லாஹ் என்னையும் உங்களை காப்பாற்றட்டும், இந்த கைகளை வச்சு என்ன உலகத்தில் அனாச்சாரம் செய்யப்பட்டாலும் ஒன்றுமே தெரியாது. அதனால தான் யாசின் சூரா உண்மையாகவே ஓதும் போது மனசு வலிக்கும். ஆனால் நம்மளால சோத்துக்கு ஆகிட்டான். நம்மளால என்ன செஞ்சிட்டாங்க? பிரியாணி சோறுக்கு ஆக்கியாச்சு யாசின் சூறாவை. உண்மையாகவே தமிழாக்கத்தில் படிச்சு பாருங்க. அல்லாஹ் அதில் சொல்றான், உங்களுடைய கரங்கள் நாளை மறுமை தினத்திலே சாட்சி சொல்லும். உங்களுடைய கரங்கள் மறுமை, உங்களுடைய பாதங்கள் மறுமை தினத்திலே சாட்சி சொல்லும். இது அல்லாஹ் சொல்ற சூரா யாசின்ல வருது. அப்ப அல்லாஹ் ஆர்டர் போட்டுருவான், கை நீ சாப்பிட்டுதான், வாய் நீ திறந்தானோ. ஆனா இவனை அறியாம கையும் சாப்பிடும் வாயும் முழுங்கும், ஆனால் கத்துவான். இந்த காட்சி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து விட்டு கேட்டார்கள் மலக்குமாரிடத்திலே, யார் இவன் என்று கேட்கும் பொழுது மலக்குமார்கள் குறிப்பாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பை சொன்னார்கள், இவன் ஹராமானதும் யதீம்களுடைய உணவையும் திண்டவன். உலகத்திலே யதீமுடைய அனாதையுடைய சொத்துக்களை அபகரித்து சாப்பிடுவது ஒரு பெரிய காரியம் இருக்காது. இந்த மாதிரி சாப்பிட்டவர்கள் நாளை மறுமை தினத்திலே இவருடைய நிலைகள் எப்படி இருக்கும் சொன்னா அவர்கள் என்ன செய்வாங்க? நெருப்புக்களை சாப்பிடுவார்கள். அப்போ உலகத்தில் ஒரு ஆள் யத்தீமுடைய சொத்தை அடிச்சிங்கன்னா அசல் அவனுடைய உள்புறமான காட்சி என்னது? நெருப்பை தின்னுகிறான். அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள், ஒருவனுடைய வயிறு பெரிதாக இருக்கிறது, வெளியே காட்சி அடிக்கிறான், பெருசா பானை மாதிரி வயிறு வச்சிருக்கிறான், உள்ள நிறைய பாம்புகளும் விஷ ஜந்துகளும் சுத்துது, கத்துகிறான், கதறுகிறான். வயிற்றுக்குள்ளார் இருந்தா என்னத்தான் செய்யும்? பாம்பெல்லாம் இருக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறாங்க, பெரிய வயிறுடையவனாக இருக்கான். யார் இவன் என்று கேட்கும் பொழுது சூதாடி திண்டவன். இன்னைக்கு சூதாடுறவன் யாருங்க?
சூதாடுறவனுக்கு உலகத்தில் கொடுத்த பேர் என்ன சார்? நல்ல மூலக்காரன், கெட்டிக்காரன், என்னென்ன சொல்லுவோம்? ஜீனியஸ், என்னென்ன சொல்லுவோம்? சூதாடுறவன். இன்னைக்கு எவ்வளோ மக்கள் விரோத போக்குன்னு சொன்னா, இரு அரசாங்கங்களும் சூதாட்டத்தை தடை செய்வோம் தடை செய்வோம்னு சொல்றானே தவிர இதற்கு செஞ்சிருக்கானா? விபச்சார ஊடகங்கள்ல வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு அசிங்கமான ஒரு விளம்பரம் எது? சூதாட்ட விளம்பரம். இவ்வளோ கிடைச்சிருச்சு, அவ்வளோ. எனக்கு அப்படி கோவம் வருது. நம்ம ஏதாவது ஒன்று பார்க்குறோம்னா உடனே இடையில வருது, நீங்கள் பார்த்தீர்களா கோடீஸ்வரன்? அட பிச்சைக்காரன் நாய்களா, அயோக்கியர்களா, திருடர்களா, அவங்ககிட்ட கூட பிச்சை எடுக்கக்கூடிய அரசியல்வாதிகளா, திருட்டு நாய்களா, இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு வேற ஏதாவது பொழப்பு பொழைக்கலாமே. இந்த திருட்டு நாய்கள் கோடீஸ்வரர்கள் ஆக்குகிறோம் ஒரு விளம்பரத்தை போட்டு எத்தனை பேருடைய தாலிகளை அத்துருக்கான். அழுத்தானா இல்லையா சார்? தெரியாதனமா உள்ள போறான். இதுல வேற உங்களுக்கு இவ்வளோ கிரெடிட் ஆயிடுக்கு, நீங்க ஃபர்ஸ்ட் கடனை வாங்கிக்கலாம், இப்படியெல்லாம் மக்களை மோசடி செஞ்சு அவன் நல்லா இருப்பாங்கிறீங்க. எவன் எல்லாம் சூதாட்ட கிளப்புகளை ஆன்லைன்ல வச்சிருக்கான் அவன் நாசமா தான் போவான். ஏன்னா மக்கள் ஒரு தெரியாதனமா உள்ள போயிடறான். எத்தனை பேர் சொல்லாம புழங்கிட்டு இருக்கான் தெரியுமா? இந்த சூதாட்டத்துல போய் போதையாகி வெளியே சொல்லாம செத்தவன் எத்தனை பேர். ஆனா அரசாங்கத்துக்கு அதெல்லாம் கவலை கிடையாது. எவன் செத்தா என்ன, அவனுக்கு எனக்கு டொனேஷன் வந்தா போதும். எதுக்கு? எந்த நேரத்துல? தேர்தல் நேரத்தில் டொனேஷன் வந்தா போதும், அவன் மூலமா பிச்சை டாக்ஸ் எடுத்தா போதும். எவன் தாலி, எவன் எந்த பொம்பளுடைய தாலி அத்தா அவனுக்கு என்ன? இந்த சூதாட்டங்கள். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னைக்கு எப்படி இருக்குமா, சூதாடி திங்கிறவன், சூதாடி ஜெயிச்சவன், சூதாட்டம் ஜாயிஸே கிடையாது, ஹராம். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பர் கேம்னா எதை சொல்லுவீங்க சார்? சார் ரொம்ப சூப்பர் கேம்னா நீங்க மூலகார கேம்னா எதை சொல்லுவீங்க? கஸ்ஸா, செஸ். ரொம்ப இருக்கீங்களா பிரச்சனைன்னு பார்த்தேன். செஸ் காசு வைக்காம விளையாடுறோம், செஸ் ஹராம். இன்னைக்கு நீங்க காசு வைக்காம விளையாடுவீங்க, நாளைக்கு அதுவே போதையாக பழகும். அதுதான் கொண்டு போய் எங்கே போடுவோம். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செஞ்சாங்க. சரி, இந்த உலகத்தில் அவன் சம்பாரிச்சு அடுத்தவங்கள்ட்ட ஆட்டையை போட்டுட்டு போறாங்கிற ஒரு நினைப்புல போறான். ஆனா மறுமை நாள் அவன் எப்படி இருப்பான்? வயிறிலே பாம்புகளும் விஷஜந்துகளும் இருப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து கொண்டு வந்தார்கள். இன்னும் சில பேர்களை பார்க்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவருடைய உடல்கள் மனித ரூபத்திலே இருக்கு, உடல்கள் மனுஷ மாதிரி இருக்கு, முகம் பன்றியை போல் உள்ளது. எது மாதிரி இருக்கு சார்? சார் யார் மாதிரி இருக்கு? முகம் எப்படி இருக்கு? பன்றியை போல இருக்கு, உடல் மனுஷ ரூபத்திலே இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, யார் இவர்கள்? மலக்குமார்கள் பை சொன்னார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் பை சொன்னார்கள், இவர்கள் யார் தெரியுமா? பொய் சாட்சி சொன்னவர்கள். யார் இவர்கள்?
என்னுடைய ஸ்பீச் ஒவ்வொரு கோர்ட்டினுடைய வாசல்ல போய் நின்று ஒழிச்சா நல்லா இருக்கும். ஒவ்வொரு நீதிமன்றத்துடைய வாசல்லையும் போய் இந்த ஹதீஸை ஒழிச்சா நல்லா இருக்கும். ஏன் தெரியுமா? இன்னைக்கு எவ்வளோ பொய்களை பேசி தன்னுடைய கட்சிக்காரனை ஜெயிக்க வைக்கிறாரோ அவருக்கு எவ்வளோ பெரிய காசு. உண்மையா இல்லையா சார்? பொய் மேல பொய் மேல பொய் மேல பேசி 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 ஜெயிக்க வைக்கக்கூடிய லாயருக்கான பேர் என்னது? அவர்தான் மிகப்பெரிய லாயர். அவருக்கு நிமிடத்துக்கு காசு கொடுக்கணும், டைமுக்கு காசு கொடுக்கணும், அவருக்கு காசு கொடுக்கணும். அவர் என்னங்க அப்படி சாதிப்பார்? பொய்யான பொய் சொல்லி என்ன செய்வார்? அவர் உங்களுக்கு என்ன செய்யணும்னு தான் கேட்பார். உங்களுக்கு சாதகமாக வேணுமா பாதகமாக வேணுமோ? உண்மை சொல்லி ஜெயிக்கக்கூடியவங்க ரொம்ப சொற்பமானவர்கள். அதனால இந்த உலகத்தில் என்ன செய்யலாம்? இவங்க பொய்யான சாட்சிகளை தேர்வு செஞ்சு, அதுக்குன்னு பொய் சாட்சி சொல்றதுக்கு ஒரு ஆள் வச்சிருக்கிறான் இல்லையா? ஒரு கேஸ்ல பொய்யா வந்து சாட்சி சொல்லணும், இவ்வளவு காசு கொடுத்தா வந்து சாட்சி சொல்லுவான். இந்த உலகத்தில் வேணால் அற்ப காசுகளும் பதவிகளும் இவர்களுக்கு கிடைக்கக்கூடும். இல்ல பொய் சாட்சிகளுக்கு சாதகமாக வாதாடக்கூடிய லாயர்ஸுக்கு இந்த உலகத்தில் நிறைய காசு கிடைச்சிடலாம், அதை அங்கீகரித்து தீர்ப்பு வழங்கிடலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலகத்திலே பொய் சாட்சி சொன்னவர்களுடைய நிலைகள் எப்படி இருக்கும்? பார்த்துவிட்டே வந்து சொன்னார்கள், என்னவாக இருக்கும்? உடல் மனிதன் போன்றும் முகம் எப்படி இருக்கும்? பன்றி போலும் இருந்ததை ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை அர்ஷில் சாரி மேராஜுடைய நாளிலே சென்று பார்த்து வந்ததை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து விட்டு வந்து சொன்னாங்க. அடுத்த ஒரே ஒரு நபருடைய விஷயம் சொல்லிட்டு அல்லாஹ் நம்மை அந்த நிலைகளை விட்டும் காப்பாற்றும். ஒரு நபரை பார்க்கிறார்கள், அவர் மண்டையிலே மிகப்பெரிய பாறாங்கல் போன்ற ஒரு கல்லை தூக்கி போடுகிறார்கள். தலை செதறுகிறது, கைமா மாதிரி ஆயிடுது, கரியெல்லாம் ஒட்டிக்குது தலையில. திரும்ப அதே கல்லை அவரே எடுக்க போகிறார். திரும்ப தலை கூடி விடுகிறது. திரும்ப அதே கல்லால் என்ன செய்கிறது? நசுக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், யார் இவர் என்று கேட்கும்போது மலக்குமார்களுடைய தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னார்கள், இவர் இஷாவை தொழுகாமல் தூங்கக்கூடியவர் என்று சொன்னார். இதை கேட்டுட்டு கூட நமக்கு தூக்கம் வருமா சார்? இதை கேட்டதுக்கு அப்புறம் கூட ரமலானுக்கு அப்புறம். அதனால இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சொல்லப்பட்ட இந்த தண்டனைகளை விட்டும் என்னையும் உங்களையும் நம்முடைய சந்ததிகளையும் நம்முடைய சகோதரிகளையும் ஒட்டுமொத்த மூமினான ஆண் பெண் அனைவர்களையும் காப்பாற்றட்டுமாக. உலகம் என்பது தண்டனைக்கான இடமாக இருந்தால் ஒருவனும் பாவம் செய்ய மாட்டான். ஒரே ஒரு ஆள் பொய் சத்தியம் பண்ணிட்டு வந்து வெளியே வந்ததுமே கோர்ட்ல இருந்து அவன் மூஞ்சி பண்ணி மாதிரி ஆயிடுச்சுன்னா அடுத்து யாராவது பொய் சத்தியம் சொல்லுவான்? மோசடி செஞ்சு சூதாடிட்டு காசு அடிச்சுட்டு வெளியே வந்ததுமே அவன் வயிறு பானம் ஆயிடுச்சுன்னா எவனாவது உலகத்துல சூதாடி சாப்பிடுவானா? எவனாவது உலகத்துல புறம் பேசிட்டே இருக்கிற ஆளு புறம் பேசிட்டு வெளியே வந்ததுமே அவன் மனநிலை மாறி போய், இன்னைக்கு சில பேரை பார்த்துருக்கலாம், ரோட்ல நல்லது கொடுத்தா திங்க மாட்டான், சாக்கடை தண்ணியை குடிச்சிட்டு உட்காந்துருக்கிறான், பார்த்துருக்கீங்களா? அல்ல அல்லாஹ் காப்பாட்டும். அப்படியாப்பட்ட மனநிலைகள் புறம் பேசுவதால் மாறிவிட்டால் உலகத்தில் யாரும் புறம் பேசுவாங்களா? இவைகள் அனைத்தும் மறைக்கப்பட்டதற்கான காரணம், நீங்கள் ஒவ்வொரு அணுவளவுக்கும் உங்களுடைய வாழ்க்கையுடைய நடைமுறைகள் அல்லாஹ்வுக்கானதாக வைத்துக் கொண்டால் மறுமையிலே சுபிட்சமான வாழ்க்கை. இல்ல எவன்டா கேட்பா என்ன, நான் இப்படிதான் வாழ்வேன்னா வாழ்ந்துட்டே போகணும். அல்லாஹ் காப்பாற்றட்டும். மறுமையிலே இதற்கான தண்டனைகளையும் சந்திப்பதற்கு தயாராகிக் கொள்ளணும். அல்லாஹ் காப்பாற்றணுமாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.